இப்ப ஒரு ஆள் குடும்ப தலைவன், அப்ப பிள்ளைகளுக்கு, நானா தம்பிக்கு, இப்ப எல்லாருக்கும் பங்களிப்பு இருக்கும்.
பார்ப்போம்.
அவ்வளவு பேருக்கும் ஏதோ ஒரு வகையான பங்களிப்பு எலிக்கோன்னு சொல்ல வந்தது என்ன? சரி, இப்ப ரெண்டாவது எடுத்துக்கோ. இது என்னது? சபர். சபரை உபதேசித்தலின் அவசியம் என்னது? இது விளங்கிட்டு சத்தியத்தை உபதேசித்த அவசியம் சரி. பொறுமையை உபதேசித்தலின் அவசியம் என்ன? பொறுமைண்டா என்னன்னு சொல்லிட்டு தானே இந்த விஷயம் எல்லாம் பொறுமைன்னு சொல்லிட்டு. பத உபதேசிப்பதன் இந்த பயன்பாடு என்னது அல்லது அவசியம் என்னது? விளங்குதா? என்ன அவசியம்? ஒன்று உபதேசிக்கும், அது தேவை கட்டாயம். விளங்குதானே? அதாவது இன்னொரு மாதிரி சொன்னா, இது நாங்க சொல்ற பாசிட்டிவா சொல்ற, இது நெகட்டிவ் பக்கம். விளங்குதானே? சத்தியத்தை நேரடியா சொல்ற. இது என்ன செய்யறா, சத்தியத்துக்கு வரும் சோதனைகளை விட்டு ஆளை காப்பாத்து. விளங்குதானே? அந்த பக்கத்தையும் சொல்லணும் கட்டாயம். உங்களுக்கு இப்படி சோதனை வரும், கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், அப்போல்லாம் நீங்க பொறுமையா இருக்கும். அந்த பொறுமையை கதையாக சொல்லு. அப்படித்தானே? ஒரு சத்தியத்துக்காக பாடுபட்ட மனுஷன் வரலாறு அப்படியே சொல்லிட்டு போனா நல்லா பாடும். இப்படிதான் நானும் பொறுமையாயிக்கொண்டு பாடும். சத்தியத்துக்காக போராடி ஒரு வீரண்ட கதை, வீரண்ட சம்பவம் சொன்னா, ஹாலித் இப்னு வலீத் வைங்களே, அவர வரலாறு அப்படியே சொல்லின்னு போனா என்னவாகும்? அது இதை சொன்னதாத்தான் மாறும். சத்தியத்துக்காக எப்படி அவர் பொறுமையாக நீண்ட காலமாக களத்திலிருந்து போராடினார். உடம்புல ஒரு இடமும் இல்லை, காயம்படாத இடம் அவர். அப்படித்தானே? சலாவுத்தீன் அய்யூபி சொன்னா என்ன சொல்லுவோம்? 6 வருஷமாக வீட்டுக்கே போகலன்னு சொல்லுவோம். அவர் வரலாறு சொல்லிட்டு போகும்போது வீட்டுக்கே போகல, மூத்தாகும் போது எத்தனையோ திருகம், கொஞ்சம் 2-3 திருகம் தான் சேப்பிளிது, வேற ஒன்றும் இல்லை. இதை சொல்லும்போது எப்படி சத்தியத்துக்காக பொறுமையை போராடுதல்ன்ற ஒரு உபதேசத்தை விட இந்த கதை அழகா படும் மனசு. நவீன காலத்தில் சொன்னா ஒரு தொகை பேர் சொல்லி, இதுதான் நீங்க சொல்ற பொறுமையை உபதேசத்தை சொல்ற. அதே மாதிரி சொல்லுங்களேன், ஒரு வறுமையில துன்பத்துல வாழ்ந்த ஒரு மனுஷன், ஆனா நிதானத்தில் இழக்காம, தொழுகை இழந்துடாம, ஹராத்துல போய் விழுந்துடாம கவனமா அழகா வாழ்ந்துட்டு போனான். அப்ப அந்த உபதேசங்கள் ஆளை நிலைக்க வைக்கும், சத்தியத்தில் நிலைக்க வைக்கும். அப்ப சத்தியத்தை விளங்கிக்கிறது மட்டுமல்ல, நிலைக்க வைக்கவும் போகணுமே. அதான் நீங்க சொல்ல வர கருத்து. மொத்தவாசோ பில்ஹக்.
இதை விளங்கப்படுத்துறதுக்காக வேண்டி கற்பனை
இப்ப நீங்க ஓ, கற்பனை கதையில உருவாக்கி, நாவல் எல்லாம் கற்பனை தானே, கற்பனை கதையில உருவாக்கி. சரி, இப்போ உதாரணத்தை வச்சு கொடுங்களேன். நீங்க அடுத்து விட்டு போறீங்க, போய்த்தா அந்த வீட்டில் கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் சொல்றாங்க உங்கள்கிட்ட. அப்ப நீங்க என்ன செய்வீங்க? அப்படித்தான் இப்படியெல்லாம் கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், ஒரு ஆயத்தை சொல்லி ஹதீஸை சொல்லி இப்படித்தான் நீங்க இருக்கீங்கோ, அல்லாஹ் உங்களுக்கு தருவான் சொல்லி உங்கள்கிட்ட வசதி இருந்தால் கொஞ்சம் காசையும் கொடுத்துட்டு வார். இதுதான் ஒத்தவாசம் சபர். சாதாரண எளிய அமைப்புல, சின்ன அமைப்புல அதுதான் உபதேசம் சொல்றேன். இப்ப நீங்க ஒரு 5 வீடு இருக்கிறீங்க, தூரத்துல 6வது வீடு ஒன்று, 6வது வீடு துன்பத்திலையும் கஷ்டத்திலையும் வாடுது, ஆறாத்துல போய் விழுந்துருவான் போலே மீக்கி. அப்ப நீங்க என்ன செய்வீங்க? 5 வீடு சேர்ந்து பேசி எல்லாரும் சேர்ந்து பேசி 6வது வீடு கஷ்டத்தை கேப்பா வாங்க அவங்கள போய் சந்திச்சுட்டு வருவோம். 6 பேர் 5 பேர் சேர்ந்து போறேன் வீட்டுக்கு போயிட்டு இப்படித்தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு எங்களுக்கு விளங்குது, நீங்கள் பொறுமை இழந்துருவான ஆறாத்துல போய் விழுந்துருவாங்க, நாங்களும் உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னா எப்படி இருக்குமா? உனக்கு தூக்கிவிட்ட மாதிரி அப்படித்தானே? அதுதான் நோத்தவாசோபு சபர்ன்னு சொல்றேன். இது விட்டுட்டால் தனித்தனியே ஒவ்வொரு ஆளும் பார்த்து உங்க சத்தியத்தைன்னு சொன்னா என்ன நடக்கும்? ஆளை விட்டாயிடும். அப்படித்தானே? நீங்க சத்தியத்துல வாழுங்க, நீங்களாவே வாழ்ந்து தனித்தனி ஒவ்வொரு ஆளையும் விட்டாச்சு. நீங்க தனியே வாழ்ந்து, நீங்க தனியே வாழ்ந்து, ஒவ்வொரு ஆளும் தனித்தனியே வாழ்ந்து என்ன செய்யும்? ஒரு அடியில ஆள் சத்தியத்தை விட்டுட்டு போய்த்துருவார். நீங்க முன்னு சொன்ன அந்த கிறிஸ்தவர் பிரச்சாரம் மாதிரி அவன் காசோட இதோட அதோட வருவான், ஈமானையும் சேர்த்து இவர் கொடுத்துருவார். அப்ப இந்த மொத்தவாசோ சபர்னா என்னன்னா ஆளை பலப்படுத்து, சத்தியத்துல வாழ்வதற்காக ஆளை பலப்படுத்து, அதுதான் எனக்கு அதுதானே. நீண்ட காலமாக தொழுது கொண்டிருந்த மனுஷன் திடீர்னு என்ன உதவியோ தொழுகிறார். அவங்க 10 பேருக்கு விலகிட்டு அப்ப என்ன செய்வீங்க? வீட்டுக்கு போயிட்டு என்ன விஷயம், அவங்கள காணலையே நாங்கள் பள்ளிக்கு எல்லாம் சொல்லி கதைச்சி அவரை பிரச்சனைகளை வரைக்கும் அவருக்கு உதவி செஞ்சு அவரை கூட்டிட்டு வந்தா பள்ளிக்கு. சரி
மூணு நாள் தேவை
சரியா? அப்ப எனவே அதுதான் சபுரன்னு சொல்றேன். ஒத்தவா சோபு சபுரன்ற அது. அப்புறம் பல வகையான இயக்கங்களும் செய்யற வேலை உண்மையில் அதுதான். இயக்கங்களோ நிறுவனங்களோ உபதேசங்களோ எத்தனையோ வேலை. என்ன பிரச்சனைன்னா ஒரே ஒரு மெத்தட்டை கையாளுறாரு ஒரு பிரச்சனை. அப்போ எல்லாரையும் பிடிக்கலாம் மெத்தட்டால் அதுதானே. பயான் மட்டுமண்டா ஒரு குறிப்பிட்ட குரூப் தான் வரும். ஒரு 50 பேர் 60 பேர் கூட்டினா ஒரு 100 பேர் வரும். அது நாடகமாக இருந்தால் 500 பேர் 1000 பேர் ஆயிரும்.
அப்ப படம் மூலம் நியாயமா செய்யுது.
ஓ, அழகா செய்ய. இப்போ உங்களுக்கு தெரியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதையை மெசேஜ்னு ஒரு படமாக எடுத்து, அப்படித்தானே? அது ஹராம் அல்ல, என்ன ரசூலுல்லாவை காட்டலையால, அந்த விஷயங்களை மட்டும் காட்டு. அப்ப அந்த படம் சரி கவர்ச்சி வாசிக்கிறத காட்டு.
சரியா? இப்ப ரஹீக்குல் மக்தூம் இருக்குது தெரிந்தானே, ரசூலுல்லாஹ் சீரா புக், புக்கி பக்கத்துல நான் அண்டை சொன்ன மாதிரி இலக்கியத்தில் சொன்ன மாதிரி நூருல்லா ஒரு நாவலி நஜீபுல் கைலானி எழுது நூருல்லா, tamil இல்ல சும்மா சொல்ற விஷயத்தை சொல்ற நூருல்லா. எதை எப்படி என்றால் ரசூலுல்லாவுடைய சீராவை நாவலாக சொல்றேன், நாவலாக சொல்றேன். ரெண்டை இதை மொழிபெயர்த்து அதையும் இதை வச்சு இதை தந்து உப்பு. இதுதான் பாதிப்பை கூட ஏற்படுத்தும். அதை விட நான் அவ்வளோ அழகா போகும், சும்மா இந்த இன்ட்ரெஸ்டா போகும், பொய்யல்ல உண்மையில. அதுல என்ன செஞ்சிக்காருண்டா அவரு, இதில் இருக்கிற அந்த சீரழிக்கிற விஷயங்களுக்கு தானே அதே ரஹீக்குல் மக்தூம் அதே விஷயம்தான். ஆனா அதை டிஸ்கஷன் ஆக்கிக்கிற அபு ஜஹல் கதைக்கிறார், உபை இப்னு சலூல் கதைக்கிற, அந்த அவர் கதைக்கிற இவர் கதைக்கிற, அப்போ டிஸ்கஷனா போ. சில இடங்கள்ல சீரால இடவழி ஒண்டி இடவழி வழங்கு தானே ஒன்று மீக்காதீன்னு அவர் என்ன செய்யறண்டா, நிலைமையை பார்த்து அந்த நிலைமையை பார்த்து அதை கற்பனையில சொல்ற. இப்ப நான் ஒரு உதாரணம் சொன்ன மாதிரி, இப்போ ஒரு ஆள் அவர் சொல்ற அந்த அவர் சீரா புக்கில் வார குடிக்கிறதுக்கு போனார். மக்கால் ஒரு ஆள் குடிக்கிறதுக்கு போனார் கடைக்கு. குடிக்க போனா அவன் நல்ல இவர் கேட்டால் ஒரு மது ஒன்றை கேட்டு நல்ல ஒரு மது ஒன்று. அப்போ அவன் கொடுத்தான். குடிச்சிட்டு காசு கொடுக்கணுமே, இப்போ காசு கொடுத்தால் கொஞ்சம் காசு விலை குறவு சரியான. இவர் கேட்டார், ஏ விலை குறவு. அப்போ இவன் கடைக்காரன் சொல்றான், என்ன செய்ய பாருங்களேன், முகமது அங்கே எல்லாம் ஆறாமாக்கி விட்டாரு, மதீனால தடை செஞ்சிட்டாரு, அப்ப அவ்வளோ மதுவும் மக்காவுக்கு வருது, எனவே விலை இறங்கு. இது நடந்திக்குமா இல்லையா? சூப்பரா நடந்துரு. சீரா புக்கில் இது இல்லை, ஆனா இது நடந்திக்குமா இல்லையா? கண்டிப்பா நடந்து, கண்டிப்பா நடந்து. பொய்யல்ல, முழுக்க முழுக்க உண்மை. அப்ப அதான் அவர் அதில் சொல்லுவார். அதை வாசிட்டு போறேன்னு அழகா படும் மனசு. இப்படி ஒரு தொகை விஷயங்கள் இப்படி ஒன்றல்ல, நான் சொன்ன மாதிரி ஒரு கொடை விஷயங்கள் அதுக்குள்ளால சொல்லுவார். பிறகுதானே? அப்ப அந்த அளவு தூரத்துக்கு அழகாயிக்கும். டைம் இல்லை, இல்லாட்டி நான் சொல்லுவேன் சில அவர் சொல்ற சில விஷயங்கள். இப்ப நான் சொல்ல வரேன்டா, ரஹீக்குல் மக்தூம் புத்தகத்தை விட இது என்ன செய்ய பாதிப்பு கூட. நான் சொல்ல வராதான் தரம் புத்தகம் தரம் குறவு கூடினா இல்லை, அதல்ல விஷயம். இங்க இந்த மெத்தட் பாதிப்பு கூட, அதான் இங்க சொல்லுவார். அப்ப அதை வாசிச்சவருக்கு ரசூல்லா பத்தி ஒரு பெரிய ஒரு எண்ணம் கொண்டு வரும். இதை வாசிச்சவர் நேரடியா பார்க்குற மாதிரி இருக்கும், படம் கொண்டு ஓடுற மாதிரி இருக்கும். நாவல் தானே, படம் கொண்டு ஓடுற மாதிரி இருக்கும். இதுதான் சரி. அப்ப இதுதான் நாங்க சொல்ற ஒத்தவாசோ சபர்ண்டா என்னண்டா, இந்த ஆளை பலப்படுத்துதல், ஆளை பலப்படுத்துதல், அதான் ஒத்தவாசோ சபர். அப்ப இப்ப எடுத்து பாருங்களேன், இந்த ரெண்டும் ஒரு சமூகத்துல மொத்தமா இல்லை. இப்ப என்ன நடக்கும்? பொழுது அப்படியே இறங்கிட்டு போகும், அப்படியே ஈமான் மங்கிண்டே போகும்.
அப்படித்தானே? தனி மனிதர்கள் ஒவ்வொரு ஆளும் துன்பங்கள் கஷ்டங்களுக்கு ஆகப்பட்டு பார்க்க கேட்க உபதேசிக்க உத்தரம் இல்லை, அப்படி டிம் ஆயிட்டு போயிடும். விளக்குதானே? அப்ப இது இங்க சொல்ல வந்தது சமூக பாதுகாப்பு. இது இல்லாட்டி சமூகம் அழிய தொடங்கும் படிப்படியா. ஓ, இதுதான் உண்மையில முஸ்லீம் சமூகத்தில் நடந்தது. உமையாக்கள், அப்பாசியாக்கள், உஸ்மானியர் காலம் பின்னால வர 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 இந்த தர்பியத்தும் உபதேசமும் குறைஞ்சிட்டே போயிட்டு, புழுந்துன்னு போயிட்டு, அப்ப சமூகம் சேர்ந்து புழுந்துன்னு போயிட்டு அதான் வந்தது. சரியா? சரி, இப்ப அடுத்ததுக்கு வாங்க. இப்ப சொல்லுங்களேன், இங்க சொல்ல வார இல்லல்லதீன ஆமனு வெற்றிக்கான மோலாவ ஷர்த்து தானே இது. நஷ்டத்திலிருந்து தப்புவதற்கான மோலாவ ஷர்த்து. இல்லல்லதீன ஆமனு சொல்ற இந்த ஈமான் சொல்வது என்ன வகையான ஈமான்? நல்ல பலமான ஈமானத்தை இங்க சொல்ல வார. அப்படித்தானே? சாதாரண சின்ன லேசான பலவீனமான ஈமானா இருந்தா அந்த நஷ்டம் அடைகிறதா? அப்படித்தானே? இங்க சொல்ல வார பலமான ஈமான், நல்ல ஈமான். சாதாரணமான அந்த எங்கட கூட மாதிரி சின்ன ஈமானை அல்ல இங்க சொல்ல வார. அப்படி இருந்தா வெற்றி பெறையல ஒரு நாள். பின்னால வந்த இதுவும் வராது அந்த ஈமான் விழாக்கள்கிட்ட. ஒத்தவாசோபில் ஹக்கி ஒத்தவாசோபில் சௌபிரும் ஒரு நாள் வராது. சரி, அதே மாதிரி தான் இதுவும். வஅமிலு ஸாலிஹாத், நற்செயல்களும் நல்ல பரவலாக பலமாக அழகாக இருக்கும். சரியா? அப்ப இந்த ரெண்டு பண்பும் நல்ல பலமாகவும் அழகாகவும் இருந்து சமூக பாதுகாப்புக்கான இதுவும் இருந்தா, சத்தியத்தையும் பொறுமையையும் உபதேசிக்கிற பண்பும் இருந்தா இந்த சமூகம் ஒரு நாளும் விழாது. தொடர்ந்து இதுக்கு மட்டும். இது பலவீன பலவீன பட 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 சமூகம் கொஞ்சம் கொஞ்சமா விழுந்துட்டு போகும். அப்படித்தானே? இந்த மூணு பண்புகளும் எந்த அளவு தூரத்துக்கு ஒரு சமூகத்துல பலப்படுகிறதோ அந்த அளவுக்கு அந்த சமூகம் நல்லா இருக்கும். இந்த மூணு பண்பும் பலவீனப்படப்பட சமூகம் பலவீனப்பட்டு கொண்டே போகும். அதான் இங்க வந்து சொல்ல வந்த கருத்து. சரியா? சரி, இப்ப கடைசியா குர்ஆன் இந்த மூன்று பண்பும் இருந்தா தான் வெற்றி, இல்லாட்டி நஷ்டம். அப்படித்தானே சொல்ல வந்த? சரி, இப்ப அதுக்கு என்ன ஆதாரம்? அதையும் சொன்னேன் இந்த சூறா விளக்குதானே, அதையும் சொன்னேன். இது இந்த மூணு பண்பும் இருந்தா தான் வெற்றி, இல்லாட்டி நஷ்டத்துல விடுவான். என்ன ஆதாரம் அதுக்கு? முதலாவது வசனம் எது? வல் அஸ்ரி, இதுதான் ஆதாரம். அது எப்படி ஆதாரமாகும்? இதை நாங்கள் இன்னொரு மாதிரி சொன்னா நல்லா அது லேசா விளங்கும். காலம்டா என்ன? இதுதான் காலம், வரலாறு. இந்த மூன்று பண்பும் கொண்டவர்கள் தான் வெற்றி பெற்றார்கள், நஷ்டத்திலிருந்து தப்பினார்கள் என்றதுக்கு ஆதாரம் என்ன? வரலாறு ஆதாரம். வரலாற்றிலிருந்து படித்தால் இந்த முடிவுக்கு வரலாம், தொடர்ந்து இந்த முடிவுக்கு வரலாம். இந்த சமூகத்தில் ஈமான் ஒழுங்கா இருக்கல்ல, இந்த சமூகத்தில் அந்த உபதேசித்தல் இருக்கல்ல, இந்த சமூகத்தில் நற்செயல்கள் ஒழுங்கா இருக்கல்ல, எனவே தான் இது பொழுதுன்னு சொல்லி அழகா வரலாற்றில் ஒழுங்கா அழகா சொல்லிட்டு போய் இது வந்து இந்த பாருங்க, இன்னொன்றையும் கவனமா பார்த்துக்கொள்ளணும்.
ஏற்கனவே சேர்ந்த சம்பவங்கள் எடுத்து பார்த்தா பொருந்தும் தானே?
எல்லாம் பொதுவா இந்த பாருங்களேன், இப்ப அதான் நான் சொல்ல வரேன். இப்ப பாருங்களேன், யார சொன்னீங்க? இன்சான, முஸ்லிம் சமூகத்தை அல்ல, மனுஷன், அப்படித்தானே? ஈமான் கொண்டவர்களுக்கு அல்ல இங்க சொல்ல வந்த, மனிதனுக்கு சொல்ல வந்த. அப்ப எல்லாரையும் குறிக்கும், முழு மனித சமூகத்தையும் குறிக்கும். அந்த மனித சமூகத்துக்கு ஏதானும் ஒரு மனித கூட்டத்துக்கு ஈமான், நற்செயல், இந்த உபதேசித்தல், இந்த மூணு பண்பும் இல்லாட்டி அந்த மனித சமூகம் நஷ்டத்தில் போகும். அப்படித்தானே? மனிதனைத்தான் இங்க சொல்ல வந்த, ஈமான் கொண்டாக்களே அல்ல, அவங்களை தான் பொதுவா மனுஷன். சரியா? மனிதர்களுடைய எந்த கால பிரிவு வரலாற்று எடுத்து பார்த்தாலும் தோல்வியில வைத்து முடிஞ்சிருக்கும். இதுல ஏதாலும் ஒன்று குறைஞ்சா, ஒன்றோ ரெண்டோ மூணோ எல்லாமோ குறைஞ்சால் தோல்வியில போய் முடியும். அப்படித்தானே? நாங்கள் சும்மா இருப்போமே. ஒரு உதாரணத்துக்கு 1948ஆம் ஆண்டு எங்களுக்கு சுதந்திரம், இலங்கை சுதந்திரம். இப்ப நாங்கள் 2011 வெளிக்கிறோம், அப்படித்தானே? 2011. இப்ப வெற்றியா தோல்வியா? நாங்க நஷ்டத்துல வாழ்றோமா லாபத்துல வாழ்றோம்? எங்கட வரலாற்று ஒரு முறை திருப்பி எடுத்து பார்த்தால், முதலாவது ஜேவிபி கலவரம், ரெண்டாவது ஜேவிபி கலவரம், மூணாவது 30 வருட கால தமிழ் சிங்கள கலவரம் அல்லது யுத்தம் சொல்லுவோமே, தமிழர்கள் யுத்தம். இதை நான் கண்ட பலன் 48ஆம் ஆண்டு பழிஞ்சு சொலைச்சார். எத்தனையோ ஆயிரம் உயிர்கள், கோடிக்கணக்கான பொருள் நஷ்டம், நாடு நல்ல பின்னுக்கு போயிட்டு, அப்படித்தானே? கடுமையா பின்னுக்கு. இதை நான் கண்டேன். இப்படி வரலாற்று இதே காரணம் அது பார்த்தா இனி சொல்ல தேவையில்ல, இதுதான் காரணம்.
அப்படித்தானே? சும்மா மொத்தமா சொல்லுங்களேன். இப்படி சொன்ன 48க்கு முதல் அப்படியே தானே அதே கதையை திரும்ப சொல்லல. இலங்கைக்கும் இந்தியாவும் உதாரணம், இலங்கையும் இந்தியாவும் தொடர்ந்து இதுதான். தென்னிந்தியாவில இங்க படை இருக்கிற, இங்கே அங்க படை இருக்கிற, அப்புறம் இங்க சீரழிகிற இருக்கிற சிங்களாக்கள், தொடர்ந்து இந்த யுத்தங்களும் பிரச்சனைகளும் தொடர்ந்து போய்கொண்டே இருந்திருக்குது இலங்கையில வரலாற்று. அப்படியே நாங்கள் எடுத்து பார்த்தோம். ஒரு மன்னன் இன்னொரு மன்னனை கொல்ற, அவன் இவனை கொல்ற, ஒரு ஆளை கொண்டு இந்த என்ன ஏரியை கட்டுற, அவனை வச்சு அதை கீழே வச்சு அதுக்கு மேலே கட்டி ஒரு பெரிய ஒரு ஏரி கட்டுற, இந்த கூத்தெல்லாம் நடத்தி இலங்கை வரலாறு முழுக்க. இதே இப்ப இப்படி எடுத்து பாருங்களேன், நவீன கால வரலாறு முழு முழு சமூகத்தை, முழு மனித சமூகத்தை எடுத்து பார்த்தாலும் இதே கதை. இப்ப கம்யூனிஸ்டுகள வரலாறு நாங்கள் எடுத்தா உண்மையிலே 1917ஆம் ஆண்டு ரஷ்ய புரட்சி அப்படித்தானே? எப்படி வந்த? உலகத்துல சொர்க்கலோகம் ஒன்று உருவாக்க வந்து ஒரு நூற்றாண்டும் போகல, ஒரு நூற்றாண்டும் போகல, 80 80 சொச்சம் ஆச்சுல எல்லாம் சேர்ந்து அடிச்சு போட்டு பொழுது ஆட்சி செஞ்ச எல்லாருமே ஆக மோசமான சர்வாதிகாரம்னு ஏற்றி அவனுங்களை, நாங்க இல்லை அவங்களே சொன்னது. ஸ்டாலின் சரி, அடுத்து வந்த ஆக்களும் சரி, லெனினும் சரி, மற்ற எல்லாம் பொருள் சர்வாதிகாரம். ஸ்டாலின் மட்டும் 6 லட்சத்துக்கு மேல ஆக்களை கொண்டான்னு சொல்லி சொன்னது. அப்படித்தானே? நவீன கால வரலாற்றில் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவை, சமூகங்களுக்கு மத்தியில நாடுகளுக்கு மத்தியில இந்த நாடும் குழப்பம் தானே. ஐக்கிய நாடுகள் சபையை பொய்க்கு உருவாக்கி வச்ச மாதிரி தான். ஏனென்றால் மனுஷனுக்கு அவனுக்கு மேல ஒரு ஆதிக்கம் ஒன்று இருக்குது, அதிகாரம் ஒன்று ஈக்கின்ற எண்ணம் மனுஷன் மனசுல விளாட்டி அவனை கட்டுப்படுத்த சாத்தியம் இல்லை. கட்டுப்படுத்துறவன் எப்படியுமே ஒரு போட்டி ஒன்று வந்து நான் பெரிய ஆண்டு வரவே பார்ப்பான். பார்த்து தண்ட நலனுக்காக, தண்ட சமூக, நாடு, குடும்பம் இதுகள நலனுக்காக சமூகத்தை அழிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவான். அப்படித்தானே? அதுதான் இன்றைக்கு காட்டுறோம். இவ்வளவு நாகரிகம் முன்னேறி, அது முன்னேறி, இது முன்னேறி, பொருளாதார ஆய்வு, அந்த ஆய்வு, இந்த ஆய்வு எல்லாம் சேர்ந்து முன்னேறினாலும் நிலைமை தான். ஒரே ஒரு விஷயம், ஈமான் இல்லை, அவ்வளவுதான் விஷயம். ஈமான் இருந்தால் ஒரு பயம் ஒன்று வந்துரு, அங்க போய்த்து விசாரணைக்கு நிற்கணும், இந்த கோடிக்கணக்கான மக்களுக்கு நான் பதில் சொல்லணும். இப்ப ஆட்டோமேட்டிக்கா ஆள் இறங்கி, அப்படித்தானே? இதுதான். அப்ப இதை அந்த இஸ்லாமிய வரலாற்று நல்லா பார்க்கலும், இந்த கருத்தை அப்படியே அழகாக பார்த்துட்டு வர, எப்ப புழுந்த எப்ப எழும்பினன்றெல்லாம் நல்லா பார்க்கலும்.
நவீன கால வரலாற்றையும் கூட அழகாக படிச்சு பார்த்தா, நாடு நாடா எடுத்து எடுத்து பார்த்தாலும் இதை வழங்க. இந்தியாண்டு எடுத்து, பாகிஸ்தான் எடுத்து, இலங்கை எடுத்து, பிரிட்டன் எடுத்து, மற்ற மற்ற நாடுகள் எடுத்து, எந்தெந்த நாட்டை எடுத்து பார்த்தாலும் எலும்புற மாதிரி ஈக்கியம். உண்மையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு, ஒரு 10 வருஷம், 20 வருஷம், 50 வருஷம், 100 வருஷத்துக்கு எலும்புற மாதிரி. பிறகு ஒரு விழும் ஒரு விழு ஒன்று பாதாளத்தில் வைத்து வல்லரசு ஐந்தது சின்ன நாடா மாறும். இதுதான் வரலாறு. என்ன அது காரணம் பார்த்தா இதுகள் தான், இந்த மூணு தான் காரணமாய். அப்ப எனவே அல்லாஹ் இங்க சொன்ன அதானே குர்ஆன் எப்பவுமே சரி சுருக்கம் தானே, மிகவுமே சுருக்கம். அல்லாஹ் தானே பேசுற, அப்ப அந்த முழுக்க விளங்கப்படுத்தியெல்லாம் சொல்றில்ல, நாங்க தான் தேடிக்கொள்ளணும். வரலாறு அதற்கு சான்றாக அமைகிறது சொல்லி விட்டுட்டேன். இப்போ வரலாற்று படி படிச்சு பார்த்தால் இந்த உண்மையை அப்படியே வருங்க. சரிதான் இந்த சூறா. இந்த சூறாவை விசேஷம் என்னன்னா, சஹாபாக்கள் ரெண்டு பேர் சந்திச்சா பிரியும் போது இந்த சூறாவை ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஞாபகப்படுத்தி பிரிவா. ஏன் இப்ப விளங்கும்? சமூகத்தை காப்பாற்றி கொள்ளணும்னா இந்த சூறா நல்லா ஞாபகம் நிற்கும். நாங்கள் வெற்றிகரமான சமூகமாக ஈக்கணும்னா இந்த சூறால சொல்ற கருத்து நல்லா மனசுல ஈக்கணும். அப்ப ரெண்டு பேரும் சந்திச்சா சொல்லிட்டு போறோம். விளக்கு தானே? இதல்ல பிரியாவனையும் கொள்கை. இப்படி ஒரு கூட்டத்தை கலைக்கும் போது அல்ல, கூட்டம் ஒன்று கூட்டிட்டு கலையிறோம். இப்ப சூரத்துல அஸ்ர் ஓதுற அல்ல, அதுக்கு வேறொரு துவாய்க்கு அது தெரிந்தானே. கூட்டம் கலையும் போது ஓதுற துவா ஒன்றிக்கு அதல்ல, ரெண்டு பேர் சந்திக்கும் போது சந்திச்சுட்டு பிரிச்சு போறோம், அப்பதான் இது ஓதுவாங்க எல்லாரும். ஒரு
தேவையில்லை சந்திக்கிற அப்படி
ஒரு பாதையில சந்திச்சு ரெண்டு மூணு கொஞ்ச நேரம் பேசிட்டு போற, ஒரு விஷயத்துக்கு போய் பேசிட்டு போற.
ஒரு விஷயத்துக்கு போற.
அப்படி ஒரு கூட்டம் ஒன்று கூட்டிட்டு கலையிறது அது வேறு. சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுவோமே, அதான் கூட்டம் கலையிறது துவா. இது சந்திச்சா சொல்லிட்டு போறோம், இந்த சூறாவை ஞாபகப்படுத்தி போறோம். அப்படின்னா அவருக்கு படும், நான் இந்த சமூகத்தை பாதுகாக்கிறதுல கவனமா ஈக்கொண்டு படும் ரெண்டு பேரும். இல்லாட்டி சமூகம் வீழ்ச்சி அடைவதற்கு காரணமாக இருந்திராத வாப்பான்னு சொன்னதுதான் இது. ஈமானோட நல்ல அமல்களோட இந்த ரெண்டு உபதேசத்தோட சத்தியம் பொறுமை ரெண்டையும் உபதேசிக்கிறதோட ஈந்து கேட்போம். ஓண்ட பக்கத்தால சமூக அழிவு வந்துருவான சொல்றது தானே. அதான் அதனாலதான் இமாம் ஷாஃபியை சொன்னாங்க, ஒரு மனுஷன் முழு குர்ஆன்ல இந்த ஒரு சூறாவை மட்டுமாலும் படிச்சிருந்தா போதும், அவனுக்கு விஷயம் நல்லா படும். என்ன படும்? நான் கட்டாயம் குர்ஆனோட சத்தியத்தை விளங்கிக்கோணும், இந்த பொறுமையை பற்றிய அறிவு எனக்கு இருக்கணும், ஈமான் என்ற பலமாக இருக்கணும் என்று இது நல்லா படும். அது பட்டா போதும். இல்லாட்டி நான் சமூக அழிவு காரணமாக.
அதனாலதான் இமாம் ஷாஃபி சொன்னாங்க, இந்த சூரா மட்டுமாலும் ஒரு முஸ்லீம் படிச்சிருந்தா அதே போதும், குறைஞ்சது சொன்னாங்க. சரி, இதோடு இந்த சூரா முடியுது.